ஸ்டாலினுடைய உழைப்பு இருக்குல்ல. இப்போ ஸ்டாலினுக்கு இன்னைக்கு என்ன வயசு, udhayanidhi க்கு என்ன வயசு, அந்த வயசுக்கேற்ற அனுபவம் இருக்குது. இந்த அனுபவம் ஆமா மற்ற எவருக்கும் கிடைக்காத வாய்ப்பு தான் udhayanidhi க்கு கிடைச்சிருக்கு. அந்த விமர்சனத்தை நான் 100% ஏற்றுக்கிறேன். ஏன்னா அது நிஜம்.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
துணை முதல்வராக udhayanidhi அவர்கள் பதவி ஏற்றதற்கு பிறகு நிறைய விமர்சனங்கள் எல்லாமே முன்வைக்கப்பட்டது. ஆனால் பலமான விமர்சனங்களோ இல்லை எதிர்கட்சிக்கிட்ட இருந்து பலமான ஒரு எதிரடியோ எதுவுமே வரல, வந்த மாதிரி தெரியலையே சார்.
ஒரு இவ்வளவு இளம் வயதில் விமர்சனங்கள் வர்ற மாதிரி இவ்வளவு சீக்கிரமாக விமர்சனங்கள் வர்ற மாதிரி அந்த குடும்பத்திலேயே அவர் பையனையே ஆக்குறாங்கன்னா, இப்படி தனக்கு கிடைத்த பதவியை வச்சுட்டு அவர் என்ன செய்கிறாருங்கிறது தான் என் பார்வையில் முக்கியம்னு நான் பார்க்குறேன். வாரிசு என்பது தகுதி குறைவும் அல்ல, தகுதி தடையும் அல்ல. யார் வேணாலும் வரலாம். ஒரு ஆணவமாக நடந்துக்கிறாரா, சக மந்திரிகளை அவமரியாதை பண்ணுறாரா, இல்லை முதலமைச்சர் பையன் ஒரு ஹோதாவில் ஏதாவது பண்ணுறாரா, இல்லை நட்பு ஓட்டம் இன்னும் கொஞ்சம் அப்படியே இருக்குது, சினிமா தொடர்ச்சியாக வர நட்பு ஓட்டம் அதை வச்சு வேறு விஷயங்களில் அப்படின்லாம் வந்து நம்ம கவனித்து அதன் பிறகு எடை போடுறது தான் நியாயம்னு நான் பார்க்குறேன். அப்படி ஒருவேளை அவர் ஒரு எல்லை தாண்டி சில ஆட்டம் போட்டிருந்தாருன்னா பிரதமராவது ஒன்றாவது யார் மத்தியில் ஆட்சி வரணும், இங்கே தமிழ்நாட்டில் திமுக ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சேப்பாக்கம் தொகுதி மக்கள் மட்டுமல்ல கன்னியாகுமரி வரைக்குமான தமிழ்நாட்டு மக்கள் நினைச்சிருந்தா திமுகவுக்கு வேற வகையில் பாடம் புகட்டியிருப்பாங்க. ஏதோ சூன்யமாக போகுது அப்படின்னு அவ்வளோ சீக்கிரத்தில் அதிமுக அழியாது, இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு. அது சம்பந்தப்பட்டவர்கள் தங்களை திருத்திக் கொள்வதற்கும் ஏற்கனவே தவறு செய்தவர்களும் தங்களை திருத்திக் கொள்வதற்கும். நான் யாரெல்லாம் பின் பாயிண்ட் பண்ணல, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். இன்னைக்கு இருக்கிற சூழலை வச்சு பார்த்தா திமுக வலுவாக இருக்கிறது. ஒரு கூட்டணி பலத்தோட, ஆளுங்கட்சி என்கிற பலத்தோடு, பண பலத்தோடு வலுவாக இருக்கிறாங்க. எதிரணியில் அதிமுக பலவீனப்பட்டிருக்கு. விஜய்க்கு என்ன நடக்கும் தெரியாது. சீமான் 8% வச்சிருக்கிறாரு. அவர் அடுத்த டபுள் டிஜிட் அவருடைய டபுள் ஆக்குறதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை. அவர் பேசுகிற விதம், எந்த அவருடைய கேரக்டர், பாடி லாங்குவேஜ் அவருக்கு இந்த ஆதரவை கொடுத்ததோ அதே பாடி லாங்குவேஜ் அதே கேரக்டர் தான் அவரை இன்னொரு இடத்துக்கு போக விடாமல் தடுக்கவும் செய்யுதுங்கிற விமர்சனமும் சீமான் மேலே இருக்கு.
2026 தேர்தல் முன்னோக்கி நம்ம எல்லாருமே போகும்போது விஜய் அவர்கள் ஒரு எக்ஸ் ஃபேக்டராக இருப்பார் அப்படின்றது முன்வைக்கப்படுது. அது உண்மைதானா? உங்களுடைய பார்வையில் விஜய் அவர்கள் எக்ஸ் ஃபேக்டராக இருக்கார் அப்படின்னா அவரால் இருக்க முடியுது, சீமானால இருக்க முடியாதா?
விஜய் என்ன மனநிலையில் இருக்காருன்னு நமக்கு தெரியாது. கூட்டணி மனநிலைக்கு அவர் வருகிறாரா? ஏன்னா தம்பி விஜய் வந்தால் இணைந்து செயல்பட தயார்னு சீமான் சொன்ன பிறகும் விஜய் கிட்ட இருந்து எந்த வார்த்தையும் வரல. இப்போ விஜயும் சேர்த்து விமர்சிக்க ஆரம்பிச்சார் சீமான். சட்டப்படி தான் பாலாஜி மேலே வழக்கு போடுறாங்க, கைது பண்ணுறாங்க. யாருமே சட்டத்துக்கு புறம்பான கைது அல்ல, நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேலே 8 பேர் மேலே வழக்கு போட்டு சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணி ட்ரையல் தொடங்காமல் இருக்குது. அது இந்த ஸ்டாலினுடைய என்ன சொல்றது அதிமுக அல்லது எடப்பாடி மீதான கரிசனத்தினால அந்த வழக்கு அப்படியே தூங்குது. ஆனால் இடியினுடைய பார்வையில் ஆல்ரெடி 8 எஃப்ஐஆர் கையில் வச்சிருக்கீங்களே, ஒரு ECIR அவங்க பாஷையில் அவங்களுடைய எஃப்ஐஆர் அது ஏன் போடல? அப்போ இதில் பொலிட்டிக்கல் பார்வை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சா? சரி, அந்த திமுகலேயே பல பேர் மேலே வழக்கு இருக்கிறப்போ செந்தில் பாலாஜி மட்டும் ஏன் குறி வச்சிங்க? ஏன்னா அண்ணாமலை தனிப்பட்ட சவால் விட்டார், இன்னும் 2 மாசத்துல உள்ள போயிடுவார், 3 மாசத்துல உள்ள போயிடுவார், நிஜமாவே போயிட்டார்.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்று இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்க வேண்டியது இருக்குது சார். அதில் முதல் விஷயம் வந்து, துணை முதல்வராக udhayanidhi அவர்கள் பதவி ஏற்றதற்கு பிறகு நிறைய விமர்சனங்கள் எல்லாமே முன்வைக்கப்பட்டது. ஆனால் பலமான விமர்சனங்களோ இல்லை எதிர்கட்சிக்கிட்ட இருந்து பலமான ஒரு எதிரடியோ எதுவுமே வரல, வந்த மாதிரி தெரியலையே சார்.
இல்லை, ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு காரியத்தை ஆளுங்கட்சி செய்கிற போது அதற்கு எதிரான கட்சிகள் கருத்துக்களை சொல்கிறது இயல்பு. அதை தாண்டி அதுக்கு வரையறை அல்லது எல்லை, அதுக்கு ஒரு மேக்னிடியூடு இதெல்லாம் கிடையாது. ராஜ்பவன் முன்னாடி போய் மறியலாம் நடத்த முடியும்? இல்லை. ஒரு எதிர்ப்பு சொல்கிறாங்க, ஒரு அறிக்கை விடுறாங்கன்னா இதனால தேனாரும் பாலாடும் ஓடுமா அப்படின்னு கேட்டால் அது அந்த பத்திரிகையில் எடப்பாடியினுடைய அந்த கருத்தை படிக்கிறவங்க மக்கள் மனசில் அது பதியும். அதை பதிஞ்சு அப்படியே மறையாமல் வச்சிருந்து அடுத்த தேர்தல் வரைக்கும் இப்படிப்பட்ட திமுகவுக்கு நம்ம பாடம் புகட்டணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா பாடம் புகட்டலாம். இல்லை நாள் போக போக காலம் போக போக இதை மறந்துடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு பதவி கொடுத்த பிறகு udhayanidhi எப்படி நடந்துக்கிறார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏதோ ஒரு நாளில் மறந்து போயிடும் அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு இவ்வளவு இளம் வயதில் விமர்சனங்கள் வர்ற மாதிரி இவ்வளவு சீக்கிரமாக விமர்சனங்கள் வர்ற மாதிரி அந்த குடும்பத்திலேயே அவர் பையனையே ஆக்குறாங்கன்னா இப்படி தனக்கு கிடைத்த பதவியை வச்சுட்டு அவர் என்ன செய்கிறாருங்கிறது தான் என் பார்வையில் முக்கியம்னு நான் பார்க்குறேன். வாரிசு என்பது தகுதி குறைவும் அல்ல, தகுதி தடையும் அல்ல. யார் வேணாலும் வரலாம், சரிதானா? இப்போது ஜெயக்குமாருடைய பையனை எம்பிக்கு நிறுத்துற போது ஜெயலலிதா வாரிசுன்னு பார்க்கல. படித்த தென்சென்னைனா ஒரு எலைட்டு கான்ஸ்டியூன்சி, படித்தவங்க நிறையா இருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, அந்த மேல்தட்டு மக்கள் அப்படின்னு வரையறுக்கப்படுகிறவர்கள் அங்கே கணிசமாக இருக்கிறாங்கன்னா அவர்கள்கிட்ட யாரை போய் நிறுத்தலாம் அப்படின்னு அவர் ஒரு பார்வை பார்க்குறார். வாரிசுன்ற பார்வையை ஜெயலலிதா பார்க்கல. அப்படி வாரிசுங்கிறது அடையாளத்தினால தான் யாரோ ஒருத்தரை தேடாமல் ஜெயக்குமார் பையன் ஆமாம் படித்தவன் டாக்டர் பையன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு அந்த பையனுக்கு பேர் வச்சதே தான் தான் அப்படின்றலாம் அவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு. கூப்பிட்டு நிறுத்துறாங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, ஜெயிக்க வச்சாங்க. சரிதானே? அந்த 5 வருஷம் அப்பா மந்திரியா இருக்கார், சபாநாயகராக இருக்கிறார் அப்படின்னு ஒரு ஆட்டம் போட்ட மாதிரி எனக்கு தெரியல. ஜெயவர்தன் அந்த மாதிரி கேரக்டரும் இல்லை. எப்படி நடந்துக்கிட்டாருன்னு பார்த்தோம், ரைட்டு முடிஞ்சது, போயிட்டார். udhayanidhiக்கும் அதே மாதிரி ஒரு பொறுப்பு வந்திருக்கு. ஒரு ஆணவமாக நடந்துக்கிறாரா, சக மந்திரிகளை அவமரியாதை பண்ணுறாரா, இல்லை முதலமைச்சர் பையன் ஒரு ஹோதாவில் ஏதாவது பண்ணுறாரா, இல்லை நட்பு ஓட்டம் இன்னும் கொஞ்சம் அப்படியே இருக்குது, சினிமா தொடர்ச்சியாக வர நட்பு ஓட்டம் அதை வச்சு வேறு விஷயங்களில் அப்படின்லாம் வந்து நம்ம கவனித்து அதன் பிறகு எடை போடுறது தான் நியாயம்னு நான் பார்க்குறேன். மற்றபடி இதை ஆக்குறதுலையும் இந்த நேரத்தில் ஏன் இவ்வளோ சீக்கிரம், அப்போ இவ்வளோ சீக்கிரம்லாம் எப்போ நம்மக்கிட்ட ஏதாவது டைம் ஃப்ரேம் இருக்கா, நம்ம ஏதாவது நேரம் குறித்து கொடுக்க போகிறோமா? இல்லை, அது அந்த கட்சியோடைய உள்விவகாரம். அங்கே யாராவது எதிர்ப்பு கொடுத்தாங்கன்னா, இதை ஏற்றுக்க மறுத்தாங்கன்னா செயற்குழு இருக்குது, பொதுக்குழு இருக்குது, அங்கே ஏற்றுக்க போகிறோம், அது அந்த கட்சியினுடைய விவகாரம்.
ஆளும் கட்சியாக இருக்கிறனால, இப்போ நம்மை ஆண்டு கொண்டு இருக்கிறனால நமக்கு அதை கருத்து சொல்கிற உரிமை இருக்குது. ரைட்டு, ஆக்குறாங்க, யாரும் தடுக்க முடியாது. வாரிசுன்னு தெரிஞ்சுதான் வேற யாருக்கும் கொடுக்காதது மாதிரி இளைஞரணி செயலாளர் பதவி கொடுத்தாங்க. மற்ற பல பேர் தேர்தலில் போட்டிட்டு காத்துட்டு இருக்கிற போது udhayanidhi கொண்டாந்து கொடுத்தாங்க. ஆமாம், இதெல்லாம் விமர்சனத்துக்குரியதுதான். அப்புறம் இப்படி கொடுக்கப்பட்ட பிறகு udhayanidhi எப்படி நடந்துக்கிட்டாருன்னு பார்த்து பார்த்து தான் மக்களும் வாக்களிச்சாங்க. சரி, வாக்களிக்கும் போது தெரியாத ஒரு மந்திரி ஆக்குவாங்கன்னு அப்படின்னு சேப்பாக்கம் தொகுதி மக்கள் நினைத்தால், அதன் பிறகு 24 பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. ஒரு வாரிசை மந்திரி ஆக்கிட்டாங்க பார்த்தீங்களா, எம்எல்ஏ ஆக்குறேன்னு சொன்னாங்க, அப்புறம் மந்திரி ஆக்கிட்டாங்கன்னு அந்த கருத்தும் கூட மக்கள் மனதில் இருந்திருந்தால் 24 தேர்தலில் அதுவும் ஒரு காரணமாக எதிரொலிச்சிருக்கும். அப்படி இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சனைகள் வேறு. நான் சொல்றது என்னன்னா, அப்படி ஒருவேளை அவர் ஒரு எல்லை தாண்டி சில ஆட்டம் போட்டிருந்தாருன்னா பிரதமராவது ஒன்றாவது யார் மத்தியில் ஆட்சி வரணும், இங்கே தமிழ்நாட்டில் திமுக ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சேப்பாக்கம் தொகுதி மக்கள் மட்டுமல்ல, கன்னியாகுமரி வரைக்குமான தமிழ்நாட்டு மக்கள் நினைச்சிருந்தா திமுகவுக்கு வேற வகையில பாடம் புகட்டியிருப்பாங்க. நம்ம அப்படிதான் பார்த்து அதை கடந்து போகணுமே தவிர, இவர்கள் நியமிச்சதையும் நாம் இப்போது எதிர்க்கிறதுல நியாயம் இல்லை, இவர்கள் எதிர்ப்பு குரல் கிளப்புறாங்களே அது தப்புன்னு சொல்லக்கூடாது. ஜனநாயக நாட்டில் விமர்சனம் வரதான் செய்யும். இவரை எப்போ ஆக்கியிருந்தாலும் அந்த விமர்சனம் வரும். சரி, நான் கேட்குறேன், ஒரு 20 வருஷம் கழிச்சு udhayanidhi ஆக்குறாங்க, அன்னைக்கு ஒரு ஸ்டாலின் மகனா இல்லை வேற ஒருடைய மகனா? அன்னைக்கு ஒரு ஸ்டாலின் மகன் தான், அன்னைக்கு ஒரு கலைஞருடைய பேரன் தான். ஸோ விமர்சனங்கிறது இந்த வாரிசு அரசியல்ங்கிற விமர்சனம் என்னைக்குனாலும் வரும். அதை மறக்க செய்கிற அளவுக்கு என்னுடைய பணி இருக்குன்னு சொல்றார். வார்த்தையை அப்படியே செயல்வழியில் காட்டுறாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம் udhayanidhi.
சார், இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் ஒரு முக்கியமான விமர்சனம் முன்வைக்கப்படுது சார். என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவருக்கு ஒரு முதிர்ச்சி இருந்தது. தேர்தல் அத்தனை தேர்தல்களை சந்திச்சிருக்காரு, மக்கள்கிட்ட போயிருக்காரு, நிறைய விஷயங்கள் திமுக தோற்றிருந்தாலும் அவர் செய்திருக்காரு கட்சிக்காக அப்படிங்கிறதெல்லாம் முன்வைக்கப்படுது.
நிச்சயம் இந்த விமர்சனத்தை இவ்வளோ தூரம் நீங்கள் விவாதமாக நீங்கள் கேட்டு நான் பதில் சொல்கிற அளவுக்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு 3 நாள் கழித்து இன்னொரு 6-7 நாள் இன்னொரு ஒரு மாதம் கூட அந்த விமர்சனம் வர்றதுக்கு காரணமே ஸ்டாலினுடைய உழைப்பு இருக்குல்ல. இப்போ ஸ்டாலினுக்கு இன்றைக்கி என்ன வயசு, udhayanidhi க்கு என்ன வயசு, அந்த வயசுக்கேற்ற அனுபவம் இருக்குது. இந்த அனுபவம் ஆமாம், மற்ற எவருக்கும் கிடைக்காத வாய்ப்பு தான் udhayanidhi க்கு கிடைச்சிருக்கு. அந்த விமர்சனத்தை நான் 100% ஏற்றுக்கிறேன். ஏன்னா அது நிஜம், சரிதானா? இதுக்கு மேலே அவர் தன்னை வளர்த்துக்கிறாரா, கட்சி பணிகளில் இன்னும் ஈடுபாடு காட்டுறா? இளைஞரணி செயலாளர் பதவியை வெள்ளக்கோயில் சாமிநாட்டிலிருந்து வாங்கணும் போது ராஜினாமா கடிதம் எழுதி வாங்கிக்கிட்டு தான் இவரை நியமித்தாங்க. பதவிக்காலம் முடிஞ்சிடுச்சு. இயல்பாகவே அந்த கட்சி தேர்தல்கள் நடக்கிற போது பேரன் பாடிங் நடந்து முடித்த பிறகு துணை அமைப்புகளுக்கு நியமனம் நடந்துச்சுன்னு நடக்கலை. பின்னாடி போய் அந்த பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோயில் சாமிநாதன் ராஜினாமான்னு செய்தி வந்திருக்கும். ஸோ அவர் உள்ளே வந்த விதமே வாரிசுங்கிறதுனால தான். அந்த விமர்சனம் அப்படியே உயிரோட தான் இருக்குது. அந்த பதவி வந்த பிறகு udhayanidhi என்ன பண்ணாருன்னு தான் நம்ம பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்.
ஆனால் இவ்வளோ அவசரம் தேவையா?
மாநிலம் முழுக்க போனார். அது அந்த அவசரம்னா அப்போ நீங்கள் ஒரு டைம் ஃப்ரேம் சொல்லுங்கிற நான் வாதத்துக்காக எதையும் சொல்லக்கூடாது சார். இது எல்லாருக்கும் பொருந்தும். எந்த கட்சியில் இப்படி ஒரு இது வந்திருந்தா கூட நான் இப்படி தான் சொல்லுவேன். அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா இந்திய கிரிக்கெட் வாரியத்தினுடைய செயலாளரானார், இப்போ தலைவரானார், இப்போ ஐசிசிக்கு சேர்மனாரில் போகிறலாம் தகவல் வருது.
அமித்ஷா மகன்கிறனால தான் இவ்வளவு பெரிய ஐடென்டிட்டி கிடைச்சது. அது அரசியல் அது இதுன்னு சொல்லலை, அதுவும் கிட்டத்தட்ட அரசியல்வாதிகளோட பவர்ஃபுல்லான ஒரு இடமா அது இருக்குது. அந்த பதவி வந்த பிறகு அந்த போர்டையே அவர் வாரி துவம்சம் பண்ணிட்டாரு, கிரிக்கெட்டை எங்கேயோ காணாமல் போயிடுச்சு, அந்த அளவுக்கு அராஜகம் பண்றாரு, அட்டகாசம் பண்றாரு அப்படின்னு விமர்சனம் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவர் காணாமல் போயிடுவார். செயலாளர், தலைவர், ஐசிசி சேர்மன் வரைக்கும் அவர் நோக்கி போய்கிட்டு இருக்கிறார். தனக்கு கிடைத்த பதவியை அவர் எப்படி தக்க வச்சுக்கிறார், எப்படி செயல்படுறாருன்னு பார்க்கணும்னு நான் சொல்றேன். மிக நிச்சயமாக என்ட்ரி அமித்ஷா பையங்கிறனால தான். யாராம இருக்க முடியுமா? மற்ற எவராலையும் வர முடிஞ்சதா? வர முடியுமா? காங்கிரஸ் கட்சி சேர்ந்த ஒருத்தர் ஐசி இந்த நம்ம இந்தியன் கிரிக்கெட் போர்டு செக்ரட்டரி ஆயிருக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ அடையாளத்துக்கான என்ட்ரி பாயிண்ட் அது அந்த வாரிசுங்கிற அடையாளம். எப்படி செயல்படுறாங்கிற பொறுத்து அதை தக்க வைக்கிறதும் அவர்கள் வீழ்ந்து போவதும் மேலும் வளர்வதும் அந்தந்த தனிநபர் கையில தான் இருக்கே தவிர மற்றபடி அதை தொடர்ந்து விமர்சிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றேன் நான்.
2026 சட்டப்பேரவை தேர்தலை நோக்கி தான் தமிழகத்தினுடைய அனைத்து கட்சிகளுமே பயணிச்சிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக அடுத்த தலைமுறை தலைவர்களை அறிமுகப்படுத்துறதுல எல்லா கட்சிகளும் மும்முரமாக இருக்காங்க. இப்போ சீமான் அவர்கள் இருக்கார் களத்தில், விஜய் அவர்கள் வந்திருக்காரு, அண்ணாமலை இருக்காரு. இப்போ அடுத்த தலைமுறையாக திமுகவில் udhayanidhi அவர்களை வந்து காட்டியிருக்காங்க. ஆனால் அதிமுக ஏதோ ஒரு இடத்துல இப்போ வரைக்கும் பின்னோக்கி செல்கிற மாதிரியே இருக்குது சார். அவங்க 2026 எதை வச்சு தேர்தலை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கே சார்.
இல்லை, அவங்க இனிமேலும் சந்திக்க போகிற தேர்தல் இரட்டை இலை, ஜெயலலிதா, எம்ஜிஆர் என்கிற அந்த 3 மந்திரங்கள் தான். வேற எதை நம்பியும் இல்லை. ஏன்னா எடப்பாடி என்கிற தனிநபர் மக்கள் செல்வாக்கு மிக்கவராக, மக்களுடைய செல்வாக்கை ஈர்ப்பவராக நிரூபிக்கலை இது வரைக்கும். அவர் தகுதியே இல்லை அவர் அப்படின்லாம் நான் சொல்லலை. 4 ஆண்டு கால முதலமைச்சராக இருந்தார். இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் இயக்கத்துக்கு பொதுச் செயலராக இருக்கிறார். பல்வேறு சட்ட போராட்டங்களுக்கு பிறகு தலைமை பொறுப்பில் உட்காந்துருக்கிறாருன்னா அப்படிப்பட்டவருக்கு சரி 21 கூட கொஞ்சம் அப்படி இப்படி இழுத்துட்டு இருந்தாங்க. ஓபிஎஸ் இருந்தார், என்னால் ஒரு முடிவையும் சுயமாக எடுக்க முடியல, அந்த தேர்தல் தோல்விக்கு நான் மட்டுமே பொறுப்பாக முடியாது, நான் 100% ஏற்றுக்குவேன் எடப்பாடி சொன்னான். 24 நாடாளுமன்ற தேர்தல் முழுக்க முழுக்க எடப்பாடியை முன்னிறுத்தி நடந்தது. அதிமுக என்கிற அந்த அடையாளத்தோடு எடப்பாடி நடத்திட்டு போறார். பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது அவரே சொல்றார். பிஜேபிக்கு யாரெல்லாம் வந்தாங்க, அதிமுகவுக்கு நான் ஒருத்தனா சுற்றி வந்தேன். ஆமாம், வேற ஆள் இல்லை, அல்லது இருக்கிற ஆட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தலை, அல்லது எதுக்கு நமக்கு வம்புன்னு ரெண்டாம் கட்ட தலைவர் ஒதுங்கி ஓரமாக நின்னாங்க. ஸோ எடப்பாடி தான் ஒருவராக, தனி ஒருவராக தமிழ்நாட்டை சுற்றி வந்து மோடிக்கு ஆதரவாகவும் இல்லை, காங்கிரஸுக்கு எதிர்த்தரப்புக்கு ஆதரவாகவும் இல்லை, நான் எங்களை ஆதரிங்க, நாங்கள் ஒரு நல்ல பிரதமரை தேர்ந்தெடுப்போம், அடையாளம் காட்டுவோம்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டு போனாங்க. மக்கள் ஆதரிக்கலையே, வேற வழி இல்லை, இருக்கிறத வச்சு அவங்களுக்கு இருக்கிற இப்போ ஒரே பலம் இரண்டாம் கட்ட தலைவர்கள், இளைஞர்கள் அப்படிலாம் கிடையாது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, இரட்டை இலை. இது எவ்வளோ தூரத்துக்கு கை கொடுக்குதுன்னு வரப்போகிற தேர்தலையும் பொறுத்து தான் பார்க்கணும். மற்றபடி ஒரு ஒரு கட்சி இளைஞர்களை அடையாளப்படுத்தல, வாரிசு தான். சரி, ராமதாஸுக்கு அடுத்து அன்புமணி ராமதாஸ் வந்தார், அது என்ன அரசியல்?
வாரிசு அரசியல் தான். ஆனால் அந்த அன்புமணி ஐநா சபையை பாராட்டுகிற அளவுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியில் பல விஷயங்களை கொண்டு வந்தார். புகைப்பிடிக்கிறது தடை செய்யணுங்கிறது வரை தொடங்கி சுகாதாரத்தில் பல திட்டங்களை 108 ஆம்புலன்ஸ் மாதிரியான திட்டங்களை அமல்படுத்தி ஐநா சபையால் பாராட்டப்படுகிற அளவுக்கு அந்த துறையை வச்சிருந்தாரே தவிர, 2 எஃப்ஐஆர் இருக்குங்கிறது தனி, அது எல்லா அரசியல் மேலே எஃப்ஐஆர் இல்லைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும். ஒட்டுமொத்தத்தில் அவருடைய செயல்பாடுன்னு பார்த்தா நல்ல பேர் தான் எடுத்தார். வாரிசுங்கிறதுக்காக அவருக்கு கொடுக்கவே கூடாதுன்னு சொல்ல விமர்சனம் வந்திருக்கும் தான். அந்த பதவியை வாங்கிய பிறகு அன்புமணி எப்படி நடந்துக்கிட்டார் தான் நம்ம பார்க்கணும். மூப்பனாருடைய பையன் தான் ஜி.கே. வாசன், அது வாரிசு அரசியல் இல்லையா? சொல்லுங்க சார். அந்த வாசன் கப்பல் போக்குவரத்துறை எப்படி நடத்தினார்? படாடாபமா அப்படி இப்படி 1000 கோடி 2000 கோடி சொத்து சேர்த்தார், வரல. அவர் பாட்டு சத்தமெல்லாம் நடத்திட்டு போனார். மன்மோகன் சிங் அவங்க இருந்ததும் தெரியல போனதும் தெரியல, அந்த மாதிரி நடந்துட்டு போயிட்டு இத்தனைக்கு சீமான் வீட்டுக்குள்ள யாரு? ஜி.கே. வாசன். அப்போ ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு வாரிசு என்பது அடையாளமாக இருக்கலாம். அதை தக்க வைப்பதும் பெயரெடுப்பதும் வீழ்ந்து போவதும் அந்தந்த தனிநபருடைய உரிமைங்கிற நான் திரும்பவும் சொல்ல விரும்புகிறேன்.
அதிமுகவினுடைய வருங்காலம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு இடத்துல நீர்த்து போகிற மாதிரி எல்லாருக்குமே தோணுதே சார், அது ஏன்? ஏன்னா
இல்லை, நான் அப்படியெல்லாம் ஏதோ சாப விடுற மாதிரிலாம் நான் சொல்ல விரும்பலை சார். தவறு நடப்பது இயல்பு. தன்னம்பிக்கையோட சில கணக்குகளை போடலாம். இல்லை பார்த்துடலாம் வாங்க ஒத்தைக்கு ஒத்த அப்படின்னு நிற்பாங்க. ஓ அப்புறம் இறங்கி தோத்த பிறகுதான் ஓ ஒத்தைக்கு ஒத்த நின்றுக்கூடாதோ, நம்ம ஒரு நான் வெக்கத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம ஒரு 4 பேரோட சேர்ந்து போயிருக்கணுமோ அப்படிங்கிறது அந்த தேர்தல் முடிவுகள் அவர் பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஒரு தடவை கற்றுக்கலாம், 2 தடவை கற்றுக்கலாம். நான் கற்றுக்கிட்டே இருப்பேன், நான் தோற்றுக்கிட்டே இருப்பேன்னா அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை.
அப்ப அந்த தோல்வியினுடைய முடிவு
அதிமுகவுடைய பிரச்சனை அதுதானே தவிர ஏதோ சூன்யமாக போகுது அப்படின்னு அவ்வளோ சீக்கிரத்தில் அதிமுக அழியாது. இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு. அதாவது சம்பந்தப்பட்டவர்கள் தங்களை திருத்திக் கொள்வதற்கும், ஏற்கனவே தவறு செய்தவர்களும் தங்களை திருத்திக் கொள்வதற்கும். நான் யாரெல்லாம் பின் பாயிண்ட் பண்ணல, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், சரிதானா? வீண் பிடிவாதங்களை விட்டுட்டு தன்னை இந்த இடத்துக்கு ஆளாக்கியதற்கு கட்சிக்கு நாம என்ன செய்யணும்னு எல்லாருமே ஒரு நிமிஷம் யோசிச்சாங்கன்னா அதிமுகவை அவ்வளவு சுலபத்தில் அழிக்க முடியாது.
அதை அதிமுக தலைமை உணர்ந்திருக்கா அப்படிங்கிறதுனால சார் கேள்வி.
இல்லை, இது வரைக்கும் உணரலைன்னு தானே சொல்றோம். நேற்று கொடுத்த பேட்டி வரைக்கும் எடப்பாடி என்ன சொல்றார்? நீக்கினது நீக்கினது தான், நான் யாரையும் சேர்க்கிறல. ஓபிஎஸ்க்கு என்ன இருக்கு? ஓபிஎஸ் பின்னாடி 4 பேரோட இல்லைன்றதை நான் ஒத்துக்கிறேன், ஒரு பேச்சுக்காக எடுத்துக்குவோம். இன்னைக்கு தென் மாவட்டங்களுக்கு அந்த பக்கம் எடுத்து பாருங்க, டெல்டால முக்குலத்தோர் சமுதாயம் அதிமுகவை ஆதரித்ததா? ஏன் அவர்கள் ஆதரிக்க மறுத்தார்கள் அப்படிங்கிறத முதல்ல ஒரு சுய பரிசோதனை பண்ணணும். எடப்பாடி பழனிசாமியால் அதிமுக பொதுச் செயலாளராக ஒரு சுய பரிசோதனை பண்ணணும். ஒரு ஒரு பூத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா 2 ஓட்டு, 12 ஓட்டு, 7 ஓட்டு இப்படிலாம் வாங்கியிருக்கிறாங்க. ஏன் அங்கே எந்த சமுதாயம் இருக்கு? ஏன் அந்த சமுதாயம் நமக்கு ஓட்டு போடலை? தென்காசியில் திமுக ஜெயிச்சதுக்கு யார் காரணம்? பட்டியல் இனத்தவர்கள் 2 பிரிவாக பிரிஞ்சு 2 பேருக்கும் போட்டாங்க, ஜான் பாண்டியனுக்கும் கிருஷ்ணசாமிக்கும். திமுக கேண்டிடேட் ஜெயிச்சுட்டு போகிறாங்க. முழுக்க முழுக்க முக்குலத்தோருடைய ஆதரவு தான் பிரதானம். அந்த முக்குலத்தோர் யாருடைய வாக்கு வங்கியாக இவ்வளோ காலம் இருந்தாங்க? இந்த தேர்தலில் ஏன் அவங்க திமுகவுக்கு போனாங்க? இதை கூட சுய பரிசோதனை பண்ண மாட்டேன்னா அது எந்த தலைவனுக்கும் அழகல்ல, அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை.
இப்போ நீங்கள் குறிப்பிடும் போதே சொல்லியிருந்தீங்க, இரண்டு பக்கம் வாக்குகள் பிரியும் போது திமுக அதில் லாபம் அடைந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னு. அப்போ களத்தில் 2026 இதே ஸ்ட்ராட்டஜி எதிரொலிக்குது அப்படின்னா திமுகவினுடைய வெற்றி தானே சார் அங்கே அமையப்போகுது.
திமுக வெர்சஸ் அதர்ஸ் தான். அந்த நேரத்து சூழல்களை பார்க்கணும். இது வரைக்கும் திமுக கடந்த குறைஞ்சபட்சம் 3 பொது தேர்தலில் கூட்டணியை சிதையாமல் பார்த்துக்கிட்டு வர்றாங்க. இதே கூட்டணி தொடருமா தெரியாது. திருமாவளவன் இன்னைக்கு ரொம்ப உறுதிப்பட சில சலசலப்புகள்லாம் அடங்கின பிறகு இந்த கூட்டணி தொடருங்கிறார். தொடருவாரா தெரியாது. சரி, சத்தமே இல்லாமல் இருக்கிற காங்கிரஸ் இப்படியே தொடருமா தெரியாது. அங்கிருந்து சில பேர் மாறலாம், அணிகள் மாறலாம், கணக்குகள் மாறலாம். அது அந்த நேரத்து சூழல்கள் தான் முடிவு பண்ணும். இன்னைக்கு இருக்கிற சூழலை வச்சு பார்த்தா திமுக வலுவாக இருக்கிறது. ஒரு கூட்டணி பலத்தோட, ஆளும் கட்சி என்கிற பலத்தோடு, பண பலத்தோடு வலுவாக இருக்கிறாங்க. எதிரணியில் அதிமுக பலவீனப்பட்டிருக்கு. விஜய்க்கு என்ன நடக்கும் தெரியாது. சீமான் 8% வச்சிருக்கிறாரு. அவர் அடுத்த டபுள் டிஜிட்டு அவருடைய டபுள் ஆக்குறதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை. அவர் பேசுகிற விதம், எந்த அவருடைய கேரக்டர், பாடி லாங்குவேஜ் அவருக்கு இந்த ஆதரவை கொடுத்ததோ அதே பாடி லாங்குவேஜ் அதே கேரக்டர் தான் அவரை இன்னொரு இடத்துக்கு போக விடாமல் தடுக்கவும் செய்யுதுங்கிற விமர்சனமும் சீமான் மேலே இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணுவார்? இல்லை தன்னை சுய பரிசோதனை பண்ணிட்டு இவ்வளோ நாளாக கூட்டணியை பற்றி பேசாத சீமான் இப்போ கூட்டணி பற்றி பேச ஆரம்பிக்கிறார். ஒரு சரியான கூட்டணி அமைச்சிட்டாருன்னா யாரோ ஒருத்தரை வீழ்த்த போறாருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. யாரை தெரியாது, அந்த நேரத்தில் தான் முடிவு பண்ண முடியும்.
ஆனால் அந்த யாரோ அப்படிங்கிற ஒரு இடத்துல திமுக கூட்டணியோட பேரை நம்மளால் உறுதியாக சொல்ல முடியல சார்.
இல்லை, ஏன்னா நான் தான் சொல்லணும், இந்த கூட்டணி அப்படியே இருக்குமா இருக்காதான்னு தெரியாது சார். சார் நான் கேட்குறேன், இடதுசாரிகள், காங்கிரஸ், திருமாவளவன் எல்லாம் வெளியில் வந்து அதிமுக கூட்டணி சேர்றாங்க. இல்லை 2 திராவிட இயக்கங்களும் சரியில்லைன்னு திரும்ப ஒரு ஞானோதயம் வந்து ஒரு சீமான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், விஜய் தலைமையில் விஜயையும் சேர்த்துக்கிட்டு சீமானையும் சேர்த்துக்கிட்டு அப்படி ஒரு அணி, இல்லை மூன்றாவது அணி நாங்கள் தான் இரண்டாவது பிரதானின்னு ஒரு உருவத்தை காட்டுறாங்கன்னா அரசியல் எப்படி வேணாலும் போகும் சார். முடிவெடுக்க வேண்டியது மக்கள் தான். சும்மா ஏசி ரூம்ல உட்காந்து அரித்மேட்டிக்கில் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஒரு பிம்பம் மக்கள் முன்னாடி இந்த கூட்டணியை பற்றி என்ன உணர்வு வருது அப்படிங்கிறது தான், அதுதான் தீர்மானிக்கும். இன்னைக்கு நிலைமையில திமுக கூட்டணி வலுவாக இருக்கு. இது அப்படியே நீடிச்சிச்சுன்னா நாம ஜனவரி 2026 உட்காந்து பேசலாம். ஆமாம் சார், ஜனவரி வந்துருச்சு, 2 மாசத்துல தேர்தல், இன்னும் அந்த பக்கம் ஒன்றையும் காணோம்னா அப்பயும் நீங்கள் திமுக வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதில் ஒன்றும் தயக்கம் இல்லை நமக்கு.
2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமா அதிமுகவினுடைய ஓட்டு வங்கி எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்து தான் அவங்களுடைய எதிர்காலத்தை முடிவு செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது, உங்களாலேயும் முன்வைக்கப்பட்டது. இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு அந்த சதவீதமும் எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் சொன்னது என்னன்னா, திமுகவினுடைய ஓட்டு வங்கியும் குறைஞ்சிருக்கு, அதிமுகவுடைய ஓட்டு வங்கி ரொம்பவே குறைஞ்சிருக்கு. இது போக போக திராவிட அரசியலுக்கு தமிழகத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அவ்வளோ சீக்கிரத்துல எல்லாம் வராது சார். அப்படியெல்லாம் யாரும் கனவு காண வேண்டாம். அதுக்காக அது அப்படியே இருக்கும் அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பல. கண்ணு கட்டிய தூரத்தில் கிடையாதுன்னு சொன்னேன். நீங்கள் ஒரு சித்தாந்தத்தை அழித்து இன்னொரு சித்தாந்தம் கால் பதிக்கணும்னா அது வெறும் சித்தாந்தமாக மட்டும் இருக்கக்கூடாது. அந்த புதிய சித்தாந்தத்தை எடுத்து வருபவர்கள் வெறும் கொள்கையை மட்டும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிற போது அந்த மாநில மக்களுக்கு எதையாவது ஒன்று செய்யணும். பிஜேபி மட்டும் தங்களுடைய பாணியை திருத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு நேரம் ஒரு 4-5 திட்டங்களை இப்போ கண்ணுக்கு தெரிகிற மாதிரி காமிச்சிருந்தாங்கன்னா அவர்கள் இன்னும் 2 இலக்கத்தை எப்பயோ தாண்டி இருப்பாங்க வாக்கு சதவீதத்தை. இன்னும் அந்த 5க்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன? தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை பற்றி அவங்க என்றைக்குமே கவலைப்படலை. இத்தனை லட்சம் கோடி கொடுத்தோம் சார், இதெல்லாம் தேவகவுடா பிரதமராக இருந்தாலும் அந்த கோடிகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸ்கீம்ஸ்க்கு கொடுக்கறது. தமிழ்நாட்டுக்குன்னு பிரத்யேகமாக இந்த திட்டத்தை கொண்டு வந்த ஏதாவது ஒன்று சொல்லுங்க. எய்ம்ஸ் ஏன் கட்டலைன்னா இன்னைக்கு வரைக்கும் ஏன் கிடந்தா ரெண்டர் விட்டுருக்குறாங்க, ஏதோ நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுப்போம். இத்தனை வருஷம் கழிச்சு தான் கட்டணுமா? இல்லை மற்ற இடங்கள்ல எப்படி இருக்கு? மற்ற எல்லா பெருநகரங்கள்லையும் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது, இது சென்னையை மட்டும் நீங்க பாத்துக்குங்கன்னு சொல்றீங்களே, அப்ப இது துரோகமா என்னன்னு கேள்வி வருமா இல்லையா?
ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்னு சொல்கிறாங்க.
வரும்ல சார். கன்னியாகுமரிக்காரன் இதை பத்தி பேசுவான், கிருஷ்ணகிரிக்காரன் இதை பத்தி பேசுவான். மற்ற எல்லா மெட்ரோலையும் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குறீங்க, சென்னையில மட்டும் அது என்ன மாநில அரசே பண்ணிக்கங்கன்னா என்ன அர்த்தம் அது? சரி, மாநில அரசே பண்ணட்டும், ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும்ல. இந்தியாவில் வேறு எந்த நகரத்துக்கும் கொடுக்காத அளவுக்கு 63,000 கோடி மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு கொடுத்தது பிஜேபி அரசு. சொன்னவர் பிரதமர். ஏன் கொடுக்கல? அப்ப அவர் பொய் சொன்ன மாதிரி ஆயிடுது இல்ல? சரி, பொய் சொல்ல, உண்மையை சொல்ல, அந்த உண்மையை நிஜமாக செயல்படுத்துங்க, செயல் வடிவில் காட்டுங்க. கேட்டா மௌனம். இந்த நிமிஷம் வரைக்கும் மௌனம் தான். இப்போ இவர் போய் மனு கொடுத்துட்டு வந்த பிறகு செகண்ட் பேஸுக்கு பணம் கொடுங்கன்னு கேட்குறார். லண்டன்லேருந்து அண்ணாமலை ஒரு லெட்டர் எழுதுறார், நீங்கள் 50% ஈக்விட்டியாக போடுங்க அப்படின்னா என்னன்னா அந்த பணம் வரப்போகுதோன்னு தோணுது நமக்கு. ஏன்னா அவர்களுக்கே வெக்கம் வரும், வரணும். நாம தானே மேடையில் பேசணும், 63,000 கோடி கொடுக்குறோன்னு கொடுத்துருக்கோன்னு சொன்னோமே, பேப்பர் எடுத்து பார்த்தா கொடுக்க அந்த லெவலில் கொடுக்கவே இல்லையேன்னு இப்போ அவங்க யோசிப்பாங்க, கொடுக்குற சூழல் வருதோன்னு தோணுது. இது மாதிரி ஒரு 10 திட்டங்களுக்கு கொடுத்தாங்கன்னா மெனக்கடவே வேணாம் பிஜேபி. மக்கள் மனசுலேயே பிஜேபிக்கு ஒரு இடம் வந்துடும், யாரும் தடுக்க வேண்டாம், எந்த சித்தாந்தமும் அழிய வேண்டாம். இயல்பாகவே ஒரு சித்தாந்தம் இல்லை, ஒரு கட்சி நம்ம மாநிலத்தின் மீது நம்ம மக்கள் மீது நலன் வச்சிருக்கு, ஒரு அந்த நலனில் ஒரு அக்கறை காட்டுது அப்படிங்கிற எண்ணத்துக்கு மக்களே வந்துருவாங்க சார். அது என்ன திமுக தடுக்க நினைக்குது, மதவாத சக்தி, அதுக்கெல்லாம் வேலை இல்லை. எங்களை மக்களுடைய பார்வை என்ன எதிர்பார்ப்பு என்ன, எங்களை நிம்மதியாக இருக்க விடுங்க, நல்லது கெட்டதுக்கு வாங்க, 2 4 நல்லதை செய்யுங்க, அதிகாரத்தில் உட்காந்துருக்கீங்கன்னா 4 நல்லதை செய்யுங்க, வகுத்தில் அடிக்காதீங்க. இவ்வளோதான் சார் குறைஞ்சபட்ச எதிர்பார்ப்பு. இதில் ஒரு 90% பிஜேபி செய்ய தவறுங்கிறனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்களால வளர முடியல. அவங்க தங்களை திருத்திக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக தமிழ்நாட்டில் அவங்களும் வளருவாங்க. அது திமுக அழிஞ்சுதான் அப்படின்லாம் இல்லை, நல்லது செய்கிற யாருக்கும் இங்கே இடம் இருக்குது. இங்கே சித்தாந்தங்கள்லாம் ரெண்டாவது தான், அதெல்லாம் மேடைகளில் பேசுறதுக்கு தான் சார். அன்னாடங்காட்சிகளுக்கு சித்தாந்தத்தை பற்றிலாம் கவலை இல்லை சார்.
இப்போ பாஜகவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இங்கே செய்யக்கூடிய நல்லதை பொறுத்துன்றத ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிட்டாலும், பாஜகவுடைய கூட்டணி மிகப்பெரிய கூட்டணி, போன நாடாளுமன்ற தேர்தலில் பார்க்கும்போது இரண்டாவது பெரிய கூட்டணி அவங்க தான் அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சாரத்தையும் முன்னெடுத்தாங்க. அப்போ வருகின்ற 2026 தேர்தலையும் பாஜக கூட்டணி அப்படியே இருக்க போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை பாஜக கூட்டணி அப்படியே எடுத்துட்டு போறாங்க திமுக கூட்டணி மாதிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், அப்போ அதிமுக நிலை இப்படியே தான் இருக்குமா?
இல்லை, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 2 பார்வை சார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு அது வந்து ஒரு பாசிட்டிவ் தான். பிஜேபி யாருடன் கூட்டணி சேர்ந்தாலும் அந்த கூட்டணிக்கு ஒரு குறைஞ்சபட்ச கணிசமான வெற்றியை கொடுக்கிற கூட்டணியாக அது இருக்கும்.
சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் பிஜேபியினுடைய செயல்பாடுகள் தமிழ்நாட்டு மக்களை நோக்கிய, தமிழ்நாட்டை நோக்கி அவருடைய பார்வை, அவருடைய செயல்பாடை வச்சு பார்த்தா சட்டமன்ற தேர்தலில் அவர்களோடு கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமம்தான். ஒரு பிரயோஜனம் கிடையாது, நிச்சயமா கிடையாது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலாம் மிக வலுவான பிரதமர் வேட்பாளர் இருக்காருன்னு அதைத்தான் பார்ப்பாங்க, கொள்கைக்குள்ள போக மாட்டாங்க. சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி தேவையில்லைன்னு அவங்ககிட்ட பெர்சன்டேஜே இல்லையே, அந்த கணக்கு வரும்ல. நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது பிரதமர் வேட்பாளர் யாருக்கு ஓட்டு போட போறோம், யாரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஓட்டு போட போறோன்ற வரும்போது மோடி வந்து பிரதானமாக நிற்பார். இந்த விமர்சனம் எடுபடும். காங்கிரஸ்ல இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர்னே தெரியல, அந்த பேர் படித்தவர்கள் மத்தியில் அந்த விமர்சனம் எடுபட்டிருக்கும். 2 பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா நான் தேர்தலுக்கு முன்னாடின்னு சொன்னேன், தேர்தல் முடிஞ்ச பிறகு ராஜால ஆரம்பிச்சு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க 15 தொகுதி ஜெயிச்சிருப்போம், 20 தொகுதி ஜெயிச்சிருப்போம். புரியுதுங்களா? ஸோ நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அல்லது ஒரு கணிசமான பங்களிப்பை, பலத்தை கொடுக்கிற பிஜேபிக்கு சட்டமன்ற தேர்தலில் வேறு எந்த கட்சிக்கும் பலத்தை கொடுக்க முடியாது. சரிதானா?
2026 தேர்தல் முன்னோக்கி நம்ம எல்லாருமே போகும்போது விஜய் அவர்கள் ஒரு எக்ஸ் ஃபேக்டராக இருப்பார் அப்படின்றது முன்வைக்கப்படுது, அது உண்மைதானா? உங்களுடைய பார்வையில் விஜய் அவர்கள் எக்ஸ் ஃபேக்டராக இருக்கார் அப்படின்னா அவரால் இருக்க முடியுது, சீமானால் இருக்க முடியாதா?
இல்லை, எக்ஸ் ஃபேக்டர்னா நீங்கள் எதை மீன் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. என்ன அர்த்தத்தில் கேட்குறீங்க? பார்க்குறவங்களுக்கும் புரியட்டும். எக்ஸ் ஃபேக்டர்னா என்ன? தன்னை பற்றி
அவர் உள்ள வரும்போது இளைஞர்களுடைய ஓட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு இல்லை அவர் கூட்டணி வைக்கிற கட்சிக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, ஒரு புதிய இயக்கத்தை தொடங்குகிற ஒரு நாடறிந்த பிரபலம் தனிச்சு நிற்கிறது தான் அந்த கட்சி வளர்றதுக்கு வழிவகுக்கும். ஒரு 40 இடம் வாங்கிக்கிட்டு ஒரு 4 இடமா ஜெயிப்போம்னு நினைச்சாருன்னா கூட்டணி போகலாம், ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்குது. பிரதான கட்சியோட கூட்டணி வைப்பார், ஜெயிப்பார் 4 இடங்களை. ஆனால் அந்த கட்சி வளராது. ஸோ விஜய் எடுத்த உடனே அந்த கூட்டணிங்கிற தவறை செய்வாரான்றதுல எனக்கு டவுட் இருக்குது. முதல்ல அவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். இல்லை கூட்டணி தத்துவம் இதெல்லாம் அப்புறம் பார்த்து முதல் 4 இடம் நான் ஜெயிக்கணும், கட்சி வளர்க்குறதெல்லாம் 4 எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு நான் அப்புறம் ஜெயிச்சுக்கிறேன், அப்புறம் வளர்த்துக்கிறேன்னு கூட அவர் நினைக்கலாம். என்ன நினைக்க போறான்னு தெரியல. அவர் இன்னும் பேசவே ஆரம்பிக்கலையே. ஒரு மாநாட்டையே பல்வேறு குழப்பங்கள் இடையில தானே நடத்துறேன்னு சொல்லிட்டு இப்போ தேதி ஒரு மாதிரி முடிவு பண்ணி நடத்தட்டும், அங்கே வந்து பேசட்டும். தன் கொள்கைகளை சொல்ல போறதா சொல்லியிருக்கிறார். அந்த கொள்கைகளை சொல்கிற போதே இவங்க வருவாங்க இவங்க வரமாட்டான்னு ஓரளவு யூகம் பண்ணலாம். மற்றபடி கொள்கை என்பது ஒரு ஒருத்தருக்கு தனித்தனி, இது தேர்தல் கால ஏற்பாடு தான் சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு கூட்டணி வைக்கிறதெல்லாம் இருக்கு. விஜய் என்ன மனநிலையில் இருக்காருன்னு நமக்கு தெரியாது. கூட்டணி மனநிலைக்கு அவர் வருகிறாரா? ஏன்னா தம்பி விஜய் வந்தால் இணைந்து செயல்பட தயார்னு சீமான் சொன்ன பிறகும் விஜய் கிட்ட இருந்து எந்த வார்த்தையும் வரல. இப்போ விஜயும் சேர்த்து விமர்சிக்க ஆரம்பிச்சார் சீமான். இந்த 2 மாசத்துல 2-3 நிலைப்பாடு வந்தாச்சு. இன்னும் எவ்வளோ 15 மாசம் இருக்கு, என்ன வேணாலும் நடக்கும். அப்போ பார்த்தா தான் விஜய் யாரை பாதிக்க போறார். அப்போ கூட ஃபார்முலா கிடையாது சார், ஓரளவு யூகம் தான் பண்ணலாம். தேர்தல் முடிஞ்ச பிறகு விஜய் வாங்கிக்கிற ஓட்டுகளை பார்த்தா அந்த தொகுதியில் யார் இருக்காங்க, அப்போ அந்த சமூகத்து மக்கள் விஜய்க்கு போட்டிருக்காங்களா, அப்போ இவங்க இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்தவங்க இங்கே போயிருக்காங்க அப்படின்னு சில சமன்பாடுகள், சில ஃபார்முலாக்கள் நம்ம அப்புறம்தான் டிரைவ் பண்ண முடியும். ஓ இதுதான் நடந்திருக்குன்னு. அதுக்கு முன்னாடியே விஜய் வந்தால் இவர் ஓட்டு தான் காணா போகும், இந்த கட்சிக்கு தான் பாதிப்பு, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. எல்லா கட்சிக்கும் பாதிப்பு தான். 1 லட்சம் பேர் விஜய்க்கு தமிழ்நாடு முழுக்க ஓட்டு போட்டால் அந்த 1 லட்சம் பேர் ஏற்கனவே திமுக, அதிமுக, பிஜேபிக்கு ஓட்டு போட்டு வந்தான், விடுதலை சிறுத்தைகள் இடதுசாரிகளுக்கு போட்டவன் தான்.
இது வரைக்கும் ஓட்டு போடாத புதியவனும் அதில் அடக்கம். எல்லா கேட்டகரியும் அதில் இருப்பான். எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு எந்த கட்சியாக சொன்னால் அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்னு அர்த்தம். விஜய் வரட்டும், வாக்குகளை வாங்கி காட்டட்டும். இல்லை ஒரு ஆச்சரியம் அதிசயம் நடந்து அந்த தேர்தலிலே முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு 130 இடங்கள் 140 இடங்கள் ஜெயிக்கட்டும், வாழ்த்துவோம். அதெல்லாம் நடந்த பிறகு பேசுவோம்.
என்னோட இறுதி கேள்வியை உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து வெளிவந்ததுக்கு அப்புறமா உடனடியாக அமைச்சர் ஆக்கப்படுறாரு. இதுவும் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து இடி ஆஃபீஸுக்கு போய் அவர் சைன் போட போனப்போ கூட அந்த இடத்துல உதவியாளரை உள்ள விடாமல் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுது. ஒருவேளை இந்த கேஸில் வெர்டிக்ட் வருது, இவர் மேலே வந்து குற்றம் நிரூபிக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் இது திமுக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். இல்லை இவர் கேஸை ஜெயிச்சு வெளியில் வராரு அப்படின்னா திமுக அரசு இதை எப்படி கொண்டாட முடியும் அப்படிங்கிற இரண்டு கேள்விகள் இருக்கே சார்.
அதை பற்றி நம்ம ரொம்ப கவலைப்படணும். அரசியலில் இதெல்லாம் எல்லாருக்கும் புளிச்சு போன விஷயமா போயிடுச்சு. தார்மீகம் இதெல்லாம் யாருக்கிட்டையுமே எந்த கட்சியிலையும் கிடையாது. இவர் இப்போ இந்த வழக்கை இடி அணுகிய விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதுவே அரசியல் பழிவாங்கல்ங்கிறது இந்த வழக்கை இந்த அரசியல் களத்தை கவனிக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். சட்டப்படி தான் பாலாஜி மேலே வழக்கு போடுறாங்க, கைது பண்ணுறாங்க. யாருமே சட்டத்துக்கு புறம்பான கைது அல்ல, நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேலே 8 பேர் மேலே வழக்கு போட்டு சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணி ட்ரையல் தொடங்காமல் இருக்குது. அது இந்த ஸ்டாலினுடைய என்ன சொல்கிறது, அதிமுக அல்லது எடப்பாடி மீதான கரிசனத்தினால அந்த வழக்கு அப்படியே தூங்குது. ஆனால் இடியினுடைய பார்வையில் ஆல்ரெடி 8 எஃப்ஐஆர் கையில் வச்சிருக்கீங்களே, ஒரு ECIR அவங்க பாஷையில் அவங்களுடைய எஃப்ஐஆர் அது ஏன் போடல? அப்போ இதில் பொலிட்டிக்கல் பார்வை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சா? சரி, அந்த திமுகலேயே பல பேர் மேலே வழக்கு இருக்கிறப்போ செந்தில் பாலாஜி மட்டும் ஏன் குறி வச்சிங்க? ஏன்னா அண்ணாமலை தனிப்பட்ட சவால் விட்டார். நீ உள்ளே போய் உள்ள 2 மாசத்துல உள்ளே போயிடுவார், 3 மாசத்துல உள்ளே போயிடுவார், நிஜமாவே போயிட்டாரு. அப்போ அண்ணாமலை ஏதாவது போனை போட்டிருக்கலாம், சில சந்திப்புகள் நடத்திருக்கலாம், ஆளுங்கட்சி அவங்க என்ன வேணாலும் பண்ணிருக்கலான்ற அரசியல் இதில் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இது அரசியல் கைது தான். முந்தா நாள் ஒரு 4 நாள் முன்னாடி கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மேலே வழக்கு பதிவு பண்ணலான்னு உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுக்குது, வழக்கு பதிவு பண்ணுறாங்க. நேற்று ஓடோடி போய் அமலாக்கத்துறை ஒரு வழக்கை பதிவு பண்ணுறாங்க. இந்த வேகம் ஏன் சார் மற்றவங்க மேலே இல்லை? அப்போ அமலாக்கத்துறை சுதந்திரமாக செயல்படலைங்கிறது ஒன்று, தனக்கு எதிரிகளை குறி வச்சு பண்ணுறாங்கிறது ஒன்று. அப்போ அந்த அரசியல் விளையாட்டுக்கு பலியானார்னு நம்ம எடுத்துக்கொண்டு இதை சட்டப்படி அவர் சரி விடுதலை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டு தண்டனை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் சட்டம் கொடுக்குற வசதி உரிமை தான் இந்த பெயிலுங்கிறது. சரி, அப்படி வந்தவர் அமைச்சராக்கலாமா? ஆக்குனா தப்பு இல்லைன்னு யாரும் சொன்னா 3-4 மாதம் முன்னாடி உச்சநீதிமன்றம் சொல்லுது, பொன்முடி குற்றவாளின்னு கொடுக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைக்கிறாங்க, நிரபராதின்னு விடுதலை ஆகலை. நிறுத்தி வச்ச பிறகு அவர் அமைச்சராக தகுதி பெற்றார் சட்டப்படி. அதை நான் அமைச்சராக்க மாட்டேன், அவர் என்ன நிரபராதின்னு வெளியில வரல, தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு தான் வெளியில வந்திருக்காருன்னு இப்போ கவர்னர் ஒரு முட்டுக்கட்டை போட்டாரா? கவர்னர் தலையில கொட்டினாங்க உச்சநீதிமன்றம். இது உங்க வேலை இல்லை, இன்றைய தேதியில் அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படாதவர், சட்டப்படி ஒரு அமைச்சராக தகுதி பெற்றவர், பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறதா அவங்க வேலைன்னாங்க. இன்னைக்கு இதே ஒரு தார்மீகத்தை மனசுல வச்சு திரும்பவும் ஞாபகம் வந்து கவர்னர் RN Ravi நான் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்க முடியும். சொல்லலை. ஏன் சொல்லலை? முதல் நபர், அதிகாரம் படைத்த நபர் அவர் தான். ஏன் சொல்லலை? ஏன்னா உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கு. ஒருத்தர் குற்றவாளி என்று நிரூபணமாகும் வரை சட்டத்தடை இல்லை அவர் இந்த மாதிரியான பதவிகளுக்கு அமர்வதற்கு. தார்மீகம் இருக்கான்னா அதை செந்தில் பாலாஜிட்ட மட்டும் எதிர்பார்க்கறது தப்புன்னு நான் சொல்லுவேன். யாருக்குமே அரசியல்வாதிகளுக்கும் தார்மீகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. சரிதானா? நம்பி ஏமாந்துடாதீங்க.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.